நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது M R M K brothers farm YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எவ்வளோ ஆச்சு? எட்டாயிரத்தி ஐநூறா? வேற மாடு இருக்கா? ஆ, இந்த கிடாரி வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா வந்து அருமையா இருக்கு. நல்லா சூப்பர் கிடாரி. இதை வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவு சொல்றாங்கன்னு தெரியல, வியாபாரம் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. கேட்டு பார்ப்போம் நம்ம.
பதினாலு ரூபா. பதினாலு.
பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த குட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ நம்ம வந்து பேசி வாங்கலாம் நம்ம இதுக்கு. இது எத்தனை மாசம் குட்டினா?
அண்ணா ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் குட்டி இருக்கு.
ரெண்டு ரெண்டரை மாசம். ஸோ ரெண்டு ரெண்டரை மாசம் வந்து ஆகக்கூடிய குட்டி இது. வளர்ப்புக்கு தான் வந்து வாங்கிட்டு போறாங்க. இல்லை இங்க வந்து எல்லா சைஸ்லயும் வந்து கிடாரிங்க வந்து வச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே வந்து பார்ப்போம் என்ன சொல்றாங்க, என்ன ரேட் வந்து சொல்றாங்கன்னு. இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ், இதுங்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன கிடாரிங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெருசாவே இருக்கு. அப்படியே கேட்டு பார்ப்போம். நான் வணக்கம்ண்ணா. எத்தனை குட்டி நான் கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? பத்து குட்டி. இல்லை என்னென்ன ரேஞ்சில் இருக்கு இப்போ ரேட்டுங்க? இருபது பதினஞ்சுல இருந்து இருக்கா? சரி சரிண்ணா. இப்போ அந்த லாஸ்ட்ல இருக்கிறதா என்ன ரேட்னா வரும்? இருபத்தி மூணு. நீங்க எந்த ஊர்னா? போர்பாளையம் சேலம் பக்கம். நீங்களா மாட்டு வியாபாரிங்களா? சரி சரிண்ணா. இப்போ இந்த கலர்லாம் என்னென்ன வரும்? பதினாலு. சரி சரிண்ணா. வார வாரம் கொண்டு வரீங்க இந்த மாதிரிங்க. சரிண்ணா. உங்க பேர்ண்ணா? ஸ்ரீநாத். ஸோ இதுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய கிடாரியா இருக்கு. இது வந்து கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் என்னண்ணா சொல்றீங்க? இருபத்தி ஆறு. சரி சரிண்ணா. ஸோ நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரியாவே இருக்கு. ஒரு போன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணும்னா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம், விசாரிச்சு பாருங்க. நான் உங்க போன் நம்பர்னா தொண்ணூத்தி மூணு அறுபது எழுபத்தொன்பது ஜீரோ ஒன்பது பதிமூணு. சரி சரி. வேணா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. ஸோ முன்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த சிவப்பு வேலை வந்து சேல்ஸ் வந்து பண்ணாங்க பாருங்க. அது வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ஒண்ணு பிடிச்சு நின்னுட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து என்ன கொடுத்தாங்க, இது வந்து என்ன சொல்றாங்க கேட்டு பார்ப்போம். நான் இந்த குட்டி எத்தனை மாசம் குட்டினா இது?
ஆறு மாதம் குட்டிங்க.
ஆறு மாசம். முன்ன அந்த சிவப்பாடு குட்டி குட்டிங்களா?
ரெண்டரை மாதம் குட்டிங்க.
அது எவ்வளவு முடிஞ்சிச்சு உங்களுக்கு வியாபாரம்?
அது பதிமூணு.
பதிமூணு அந்த ரேஞ்ச் முடிஞ்சா? சரி, நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா? அந்த மாதிரி வாரம் வாரம் கொண்டு வருவீங்களாண்ணா? சரி சரி. உங்க பேர்னா?
கோகுல்ண்ணா.
கோகுல். சரிங்கண்ணா. ஸோ இவரோட போன் நம்பர் வந்து வாங்கி தர வேணும்னா நீங்க வந்து விசாரிச்சு பாருங்க. அந்த சிவப்பு வெள்ளம் பாத்தீங்கன்னா சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு. அது பதிமூணு ரேஞ்சில் வந்து முடிச்சனால வந்து அருமையா இருந்துச்சு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க. இவரோட போன் நம்பர் வந்து வாங்கி தர வேணும்னா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பார்த்து வாங்குற மாதிரி தான் வாங்குங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல குட்டிங்க எடுத்துன்னு வருவாங்க எல்லா வாரமுமே. நான் உங்க போன் நம்பர்னா எண்பத்தி எட்டு எழுபது தொண்ணூத்தி நாலு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு. சரி சரி. எல்லாம் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து ரெண்டுமே வந்து வியாபாரம் வந்து பேசுறாங்க.
இது ஒண்ணு வித்து இல்லாத மனத்துக்கு
முப்பத்தி ரெண்டு தானே கட்டிட்டா, மூணு நாள் முப்பத்தி ரெண்டு தானே கட்டிட்டா.
எல்லாம் ரெண்டு குட்டி வந்து வியாபாரம் வந்து பேசிட்டாங்க போல. முடிஞ்சிச்சு வியாபாரம். நல்லா லென்த் இருக்கு குட்டி. இங்க வந்து ஒரு கிடாரிங்களே வந்து சூப்பரா இருக்கு பாருங்க. கலருங்க நல்லா கிடாரிங்க, நல்லா பார்க்கவே வந்து சூப்பரா இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க. ஸோ இந்த ரேஞ்சில இருந்து வாங்கி நீ வந்து வளர்க்கறதுனா வளர்க்கலாம், சூப்பரா இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளை குளித்தெல்லாம் வந்து எடுத்துக்கும் போல கேட்டு பார்ப்போம் நம்ம வந்து அவங்கள. நல்லா சூப்பர் பேட்ச் கலருங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதா இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும், அதுவா இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லா லென்த்து ஓனா நல்லா சூப்பரா இருக்கு குட்டிங்க. நல்லா லென்த்து குட்டிங்க. நான் அதுங்களா எந்த ஒரு குட்டிங்கண்ணா?
நான் எல்லாம் பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி அந்த மாதிரி குட்டிங்க. இதெல்லாம் பண்ணையில வளர்றதா இல்ல பண்ணையில வளர்றதா? நீங்க எந்த ஊர்னா?
நான் எடப்பாடிங்க.
எடப்பாடி மாட்டு வியாபாரிங்க. இப்ப என்ன ரேஞ்சில் இருக்கு எல்லாமே?
அண்ணா எல்லாமே இருபது இருபத்தஞ்சி இந்த ரேஞ்சில் தானே இருக்கு.
இருபத்தஞ்சு. சரி சரி. இது பிள்ளை குளிச்செல்லாம் எடுத்துக்குமாண்ணா?
எல்லாமே சாப்பிடுங்க.
எல்லாமே சாப்பிட்ற ஸ்டேஜ் தான். சரி சரி. இந்த குட்டியெல்லாம் என்ன விலைன்னா வரும்?
அண்ணா இது இருபத்தஞ்சு ரூபா அஞ்சு சொன்னேன்.
இருபத்தி இருபத்தி அஞ்சு. சரி, இது வந்து பாருங்க, நல்லா வந்து லென்த் எப்படி இருக்குன்னு குட்டி இருபத்தி அஞ்சு வந்து சொல்றாங்க. நல்லா வந்து லென்த் சூப்பரா இருக்கு. எவ்வளவு லென்த் இருக்குன்னு பாருங்க. இப்ப இன்னும் வளர்த்தோம்னா நல்லா லென்த் வரும் இதெல்லாம். ஸோ அந்த ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன குட்டி வந்து இருக்கு பாருங்க. அதை வந்து கேட்டு பார்ப்போம். இது எத்தனை மாசம் ஆகும் இதெல்லாம்?
இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு கன்று இருக்கும்.
ஆறு மாசம் கண்ணுங்க. சரி சரிண்ணா. அது என்னென்ன விலை வரும்?
பதினேழு ரூபா சொல்லி பாஞ்சு ரூபா சொல்லுவாங்க.
பதினேழு சொல்லி பதினஞ்சு வந்து கொடுத்துருவீங்க. சரி. ஸோ அதாவது பாத்தீங்களா பதினஞ்சு சொல்றாங்க. கொஞ்சம் நல்லா இருக்கு கலரா இருக்கட்டும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஒய் வெள்ளை கலர் மூஞ்சி. ஸோ அங்கங்கே வந்து பாத்தீங்கன்னா உடம்புல கருப்பு இருக்கு, நல்லா இருக்கு கலரு. நான் உங்க போன் நம்பர்னா அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்னு அறுபத்தி ஏழு ஜீரோ எட்டு தொண்ணூத்தி அஞ்சு.
அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று ஜீரோ எட்நூத்தி.
சரி சரி. வேணும்னா நீங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. ஸோ சொல்றாங்க ரேட் நம்ம வந்து அதில் வந்து பேசி வந்து வாங்கலாம். அப்படி நேரில் வந்து போனீங்கனாலும் ஸோ அதை கம்மி பண்ணி வாங்கலாம். நான் ஜஸ்ட் விசாரிக்கிறதுக்காக மட்டும் வந்து போன் பண்ணாதீங்க. வாங்குறோம் நேரில் வந்து போங்க. முன்ன கண்டிப்பா வந்து பேசி வாங்கலாம். யாரா இருந்தாலும் அவ்வளவுதான். ஸோ நேரில் வந்து பேசுங்க, யாரா இருந்தாலும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
இல்லை இங்கே வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடாரிங்க வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான். எல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து இது வந்து வாங்கிட்டு போவாங்க. எல்லாம் வந்து பண்ண குட்டிங்க. உங்ககிட்ட வந்து மாடு பால் மாடு வந்து இருக்குன்னா இந்த மாதிரி வந்து குட்டிங்க வந்து வாங்கிட்டு போகலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாடு பால் மாடு இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கிடாரிங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ கேட்டு போவோம் எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க நீட்டு. ஸோ இதெல்லாம் ஏன் வந்து சேல்ஸ் ஆனாங்க பார்த்தீங்களா, எல்லாம் வந்து பண்ண குட்டிங்க. ஸோ அதெல்லாம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பண்ணிடுவாங்க. எல்லாம் வந்து வளர்ப்புக்கு போகக்கூடிய குட்டிங்க தான், நிறைய வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ இதோ ஒரு நம்மகிட்ட கம்மியாக பட்ஜெட் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடாரிங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. இன்னும் நம்ம இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து வந்து வாங்க முடியலாம், இந்த மாதிரி கிடாரிங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் எத்தனை மாசம் ஆகுதா குட்டிங்க?
ரெண்டு மூணு மாதம் இருக்கணும்.
இல்லை மூணு மாசம்.
மூணு மாதம் இருக்கணும். மூணு மாதம்
இதெல்லாம் எந்த ஒரு குட்டிங்க இதுங்களா?
இதெல்லாம் ஒட்டஞ்சத்திரம் விட்டு.
ஒட்டச்சத்திரம். சரி, இதெல்லாம் பண்ண குட்டிங்களா இல்லை வீட்டை நார்மலா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்ததா?
இல்லை இல்லை, நான் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது.
சரி சரி. இப்பெல்லாம் நார்மலா என்ன ரேட்ல நான் போயிட்டு இருக்கு? இப்போ
இது நார்மலாக பத்து ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. நல்லா சேல்ஸ் ஆகிறது பத்து ரூபா ரேஞ்சுக்கு சேல்ஸ் ஆகிட்டு.
எல்லாம் பத்து ரூபா ரேஞ்சில் அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. சரி சரி சரி. நீங்க உங்க பேர்னா?
என் பேர் பாரதி.
நீங்களா மாட்டு வியாபாரிங்களா?
ஆ
சரி சரி. வாரம் வாரம் கொண்டு வருவீங்க.
ஆ வர வர
சரிண்ணா. ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ரேஞ்சுக்கு வந்து போதுன்றாங்க. நம்ம வந்து பேசி கீசி எதுவும் வாங்கலாம். நம்ம இல்லை கொஞ்சம் மீடியம் சைஸு கிடாரிங்க வந்து ஹெச்எப் குட்டிங்க தான். இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தர வேணா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பார்க்கறதா விசாரிச்சு பாருங்க. ஸோ தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நான் உங்க ஃபோன் நம்பர்னா
எண்பத்தெட்டு முப்பத்தி எட்டு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி.
எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. சரி சரி. ஸோ வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிடாரிங்க வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க. எல்லாம் வந்து ஹெச்எப் குட்டிங்கெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. ஒன்றும் நல்லா இருக்கு கலருங்க. எல்லா சைஸ்லையுமே வந்து வச்சிருக்காங்க.
சின்னதாக இருக்கிறானா?
நான் இதுங்களா எந்த ஊர் குட்டிங்கன்னா?
இதெல்லாம் வந்து திருப்பூர்.
திருப்பூர் குட்டிங்க.
ஆ, நாங்கள் எடப்பாடி மாட்டுவழி அண்ணாமலை.
சரி, நீங்களா எந்த ஊர்னா? எடப்பாடி. மாட்டு வியாபாரிங்க. உங்க உங்க பேர்னா? அண்ணாமலை. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிங்க ஆகும்?
இதெல்லாம் வந்து ஒரு இது வயசு குட்டி இருக்கும். இது ஒரு எட்டு பத்து மாதம் குட்டி.
இது இது ஒரு வருஷம், இது எட்டு, இது பத்து மாசம் ஆகும்.
இது ஒரு வருஷம், இது ஒரு பத்து மாதம்.
சரி சரி. இது ஒரு வருஷம் குட்டி என்ன விலை நான் சொல்றீங்க?
இது வந்துங்க சொல்றது வந்து முப்பது ரூபாய் சொன்னேன்.
ஆ,
ஒரு இருபது ரூபாய் கேட்குறாங்க. நான் ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துருவேன்.
இருபத்தஞ்சு தான் கொடுத்துருவீங்க. சரி சரி. இது என்ன பதினஞ்சு தான் கொடுத்துருவீங்க.
இந்த குட்டி ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்துருவேன்.
சரி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு ரேஞ்ச் வந்து சொல்லிட்டு இருக்கேங்க. இதெல்லாம் பில்லு குளுத்தி எல்லாம் அருமையா எடுத்துக்கோ.
எல்லாமே குளிக்க நல்லா குடிக்குது, நல்லா வைக்க நல்லா இருக்குது.
சரி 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 சரிண்ணா. எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
அந்த வாரம் ஒரு பத்து குட்டி கொண்டாந்து ஆ ஒரு மூணு குட்டி கொடுத்துட்டேன்.
பத்து குட்டி. ஓரளவுக்கு வியாபாரம் ஆயிடுச்சா? மூணு குட்டி குட்டிங்களா? நம்பர்னா தொண்ணூத்தி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூத்தி பதிமூணு எழுபத்தி ரெண்டு.
தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூத்தி பதிமூணு எழுபத்தி ரெண்டு. ஆ.
சரி சரி. வேணும்னா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம். விசாரிச்சு பாருங்க. எல்லாம் நல்லா இருக்கு குட்டிங்க. தேவைப்பட்டா கண்டிப்பா வந்து நீங்க வந்து வேணும்னு கால் பண்ணி பேசுனீங்களா கண்டிப்பா வந்து பாத்தீங்களா பேசி வாங்கினா கண்டிப்பா நீங்க கம்மி பண்ணி வாங்கலாம். சொல்லுவாங்க இருபது இருபத்தஞ்சு சொல்றாங்கன்னா நம்ம வந்து கன்ஃபார்மா வாங்கினா நம்ம வந்து அதுல இருந்து பேசி வாங்கினா யாரா இருந்தாலும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சும்மா கால் பண்ணி விசாரிக்க கால் பண்ண வேணாம். தேவைப்பட்டா கால் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சா அதுல இருந்து வியாபாரம் வந்து பேசி வாங்குங்க.
இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலக்கண்ணை வந்து பிடிச்சி நின்று இருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நாட்டு மாடுங்க வந்து கம்மியாக தான் வந்து கொண்டு வருவாங்க. நல்லா இருக்கு பார்க்க. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு.
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அஞ்சு அஞ்சு மாசம் தான் இருக்கும்.
அஞ்சு மாசம் கண்டு தான் இருக்கும். சரி சரி. எந்த ஊர் தான்?
இங்க தருமபுரி தான்.
தருமபுரி தான். இப்போ இது என்ன விலை நான் சொல்றீங்க?
ஆ, இது வந்து நம்ம கண்ணு போட்டு காங்கேயம் கண்ணு போட்டிருக்கு.
ஆ
காங்கேயம் கண்ணு போட்டிருக்கு. ஒரு பதினஞ்சு வந்தா கொடுக்கலாம்.
பதினஞ்சு தான் கொடுத்துருவீங்க. நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆமா, மாடு வியாபாரி. மாடுலாம் இது கருப்பு சட்டியில இருக்கு.
சரி சரிண்ணா. இப்போ இது இந்த நாட்டு மாடு சீ மாடு இதெல்லாம் வாங்குறீங்களா? எல்லாமே வாங்குவீங்க.
மாடு கண்ணுக்குட்டி எல்லாமே வாங்கி கொடுக்குறது.
சரி சரிண்ணா.
சின்ன மாட்டுலேருந்து எல்லாமே வாங்கி கொடுக்குறது.
சென மாடு எல்லாமே வாங்குவீங்க. சரி சரி. உங்க கான்டாக்ட் நம்பர்னா?
Eight six zero eight four six three one zero nine.
Eight six zero eight four six three one zero nine. சரி சரி. வேணா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பார்க்கணும். விசாரிச்சு பாருங்க. ஆ நாட்டு மாடுங்க சீ மாடுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க. ஹெச்எஃப் ஜெர்சிங்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. ஸோ அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பருது வர்ற ஸ்டேஜ். ஸோ அதெல்லாம் வந்து பார்ப்போம். ஸோ சின்ன சின்ன கிடாரிங்கெல்லாம் வந்து பார்த்துருப்போம் ஓரளவுக்கு. அப்படியே கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து இருக்கக்கூடியவங்க வந்து பார்ப்போம். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். ஒரு நாலஞ்சு மாதம் வந்து இருந்தால் அதுங்களாம் வந்து பருத்துக்கு வர ஸ்டேஜ். நான் நிறைய வந்து வச்சிருக்கேன் பாருங்க. எல்லாம் வந்து ஒரே ஹைட்ல இருக்கு.
சொன்னாதான் ரொம்ப தொலை வந்து கேட்டு சும்மா விட்டு போறது என்ன? ஏ வேணா விடு கவுண்டரா, மூஞ்சி ஒன்றும் சரியில்லை வா.
எல்லாம் இதுக்கெல்லாம் வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ்னால வந்து பெரிய கிட்டாரியா இருக்கு பாருங்க அதெல்லாம். இது கொஞ்சம் மீடியம் சைஸ். இதை வந்து நல்லா கலரு எல்லாம் ரெட்டு பிளாக்கு ஒயிட்டு மூணுமே வந்து சேர்ந்த மாதிரி இருக்கு இதெல்லாம். ஸோ அதுக்கு நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரியா இருக்கு. பல்லு வச்சுச்சான அதை ரெண்டு பல்லா. ஸோ ரெண்டு பல்லு தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஹைட்டு ஓரளவுக்கு நல்லா லென்த் இருக்கு. இல்லை இப்போ டெஸ்ட்ல இருக்கா இல்லை ஒன்றும் இல்லையா? டெஸ்ட்ல இருக்கா?
இல்ல, நான் ஊசி போட்டுருக்கு தெரியல.
நீங்க வாங்கிட்டு வந்ததா?
ஆ சரி சரி. ஸோ பார்த்தீங்கன்னா ஊசி வந்து போட்டுருக்கேன். இது வந்து கன்ஃபார்ம் வந்து சொல்ல முடியாது. நல்லா வந்து பெரிய கிடாரியாவே இருக்கு. எவ்வளோ நான் சொன்னீங்க இது? ஐம்பத்தி அஞ்சு. நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களா? எந்த ஊர்ண்ணா நீங்க? சந்தனூர். சரி சரி. ஸோ ஐம்பத்தி அஞ்சு வந்து சொல்றாங்க. இன்ஜெக்ஷன் வந்து போட்டு இருக்கலாம். இதை ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணுறது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாதம் வந்து ஆகும். இதுவெல்லாம் எவ்வளோ சொன்னீங்க? முப்பத்தி அஞ்சு. இது என்ன பிரீட்னா அது? ஆ சரி சரி. ஸோ முப்பத்தி அஞ்சு. அது வந்து சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு மூணு கலர் வந்து சேர்ந்த மாதிரி வளர்த்தோம்னா அதெல்லாம் நல்லா வந்து நல்லா ஒரு நாலு கிலோ ஒரு நாள் நல்லா காசு. அதெல்லாம் முப்பத்தி அஞ்சு அதை சொல்றாங்க. இது வந்து ஐம்பத்தி அஞ்சு சொல்றாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் கிட்டாரிங்கெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வந்து ஆகக்கூடியதுன்னு நினைக்கிறேன். கேட்டு பார்ப்போம் வந்து அவங்கள. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. நான் இத்தனை குட்டி நான் கொண்டு வந்திருக்கீங்க இந்த வாரம்?
ஆனால் ஒரு அஞ்சு குட்டி வச்சுண்ணா.
அஞ்சு குட்டி. இல்லை இதெல்லாம் எத்தனை மாசத்துல தான் இருக்கு?
இதெல்லாம் ஒரு மூணு மாதம் பத்து மாதம் இதெல்லாம் வருஷம் ஆகும்.
இதெல்லாம் ஒரு மேல ஒரு பத்து ஒரு வருஷம் ஆகுது. சரி சரிண்ணா. நீங்க எந்த ஊர்னா?
ஆ பையூர் நடுப்பையூர்
பையூர். இது குட்டிங்களா எந்த ஊர்ல தான் கொண்டு வந்தீங்க?
சிந்தாமணி குடி.
சிந்தாமணி குட்டிங்க. சரி சரிண்ணா. இப்போ இதெல்லாம் என்ன விலை நான் சொல்றீங்க? இருபத்தி ஆறா?
சொன்னா அது இருபத்தி ஒன்று சொன்னான்.
இது இருபத்தி ரெண்டு. சரி சரி சரி. இதுங்களாண்ணா என்ன ஒரு வருஷம் ஆகுதாண்ணா? ஒரு வருஷம் ஒரு வருஷம். இப்போ இது என்ன விலைண்ணா வரும்?
ஆனால் இருபத்தஞ்சு சொன்னா இதை
இருபத்தி அஞ்சா? சரி.
இது முப்பத்தி ரெண்டு சொன்னான்.
இது முப்பது, இது முப்பத்தி ரெண்டு. சரிண்ணா. சரி, இந்த மாதிரி குட்டி வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்கும். சரிண்ணா. நான் உங்க ஃபோன் நம்பர்ண்ணா?
ஆனால் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு. ஸோ வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. விசாரிச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்து கிடாரிங்க வந்து வாங்குறீங்கன்னா நேரில் நீங்கள் வந்து போய் பார்க்கலாம். நேரில் வேணா திங்கக்கிழமை நாள் இருக்குமாண்ணா நிறையா? சரி. ஸோ திங்கக்கிழமை நாள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குட்டிங்க நீங்கள் வீட்டுக்கிட்ட நீங்கள் வந்து பார்த்து பேசி வாங்கலாம். ஸோ சொல்கிறாங்க ரேட்டே பேசி நம்ம வந்து முன்ன பின்ன கம்மி பண்ணி வாங்கலாம். இதெல்லாம் வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் இங்கே வந்து இருக்கு பாருங்க எல்லாமே அதுங்கெல்லாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜ் இங்கே வந்து கேட்டு பார்ப்போம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து லென்த்து ஹைட் வெயிட்டாக வந்து இருக்கு. நான் சொல்கிறேன் கேட்டு பார்ப்போம். ஸோ நல்லா வந்து லென்த் எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த கிடாரி. இதெல்லாம் என்ன பல்லு வச்சுச்சேன்னா பல்லு போல. இல்லை எந்த ஒரு கிடாரிங்க அதெல்லாம்?
இதெல்லாம் பெங்களூர் சின்னமணி.
சிந்தாமணிக்கு. நீங்களா பையூர் மாட்டு வியாபாரிங்க.
பையூர்.
சரி சரிண்ணா. ஸோ நல்லா வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. லென்த் ஹைட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் பல்லு வந்து போட கிடையாது. இப்போ இதெல்லாம் என்ன விலை நான் சொல்லிட்டு இருக்கீங்க? நாற்பத்தி ஏழு. இன்னும் நல்லா ஹெவியா வருமாண்ணா? இன்னும் பல்லு போடல. சரி சரிண்ணா. இல்லை எத்தனை குட்டி நான் கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
பத்து குட்டி. சரி சரி. உங்க பேர்னா? அன்பு. மாட்டு வியாபாரிங்க, வார வாரம் கொண்டு வருவீங்க. சரி சரி சரிண்ணா. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. எல்லாம் வந்து சிந்தாமணி குட்டி வந்து சொல்றாங்க. நல்லா வந்து ஹைட் வெயிட் நல்லா லென்த் இருக்கு கிடாரி. ஸோ ஒரு ஃபோன் நம்பர் வாங்கி தரேன். நான் உங்க ஃபோன் நம்பர்னா?
Seven nine seven four one five nine seven
Seven nine seven four one five nine seven one five. சரிண்ணா. ஸோ வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வீட்டுக்கிட்ட போயிட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாம். நல்லா இருக்கு கிடாரிங்க. இங்கே வந்து ஒரு ரெட் அண்ட் ஒயிட் வந்து இருக்கு பாருங்க. நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரியாவே இருக்கு. நல்லா பேட்ச் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையா இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு கிடாரி. இது உங்களுக்கு
எல்லாம் நம்ம
அது என்ன பல்ல வைக்கலாம்?
பல்லு வைக்கல, அதெல்லாம் பல்ல வைக்கல.
சரி, எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் பல்ல வந்து போடலாம். சூப்பரா இருக்கு. எவ்வளோ சொன்னீங்க அது? அது ஐம்பத்தி அஞ்சாயிரம்.
அது ஐம்பத்தஞ்சு சொல்லுது.
ரெட் அண்ட் ஒயிட் தானே?
ஆமாம், ரேட்டிங்.